ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வலிக்காமல் வாழ்க்கை இல்லை, அத்தியாயம் 33. அவ்வளவு சீர் நகை கொடுத்து கல்யாணம் வேண்டாம் ஐயா, சாதாரண இடமா பாருங்க. நானும் ஏதோ மாதம் 10,000 சம்பாதிக்கிறேன், அதை வச்சு நாங்கள் சமாளிச்சிருவோம், வசதி பார்க்காதீங்க என்று தேவி சொல்ல, நீ வாயை மூடிக்கிட்டு சும்மா இருடி என்று தமிழ் அதட்டினார். வீரா சாப்பிட்டு கை கழுவியவன், சரின்னு சொல்லிடுங்கப்பா என்றவனை முறைத்த தேவி, மாமா சம்பாதிக்கிறதையெல்லாம் எங்களுக்கே செஞ்சிட்டா உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, உங்களை நம்பி என் தங்கச்சி கழுத்தை நீட்டி இருக்கிறா, அவளை எப்போ நீங்கள் சந்தோஷமாக வச்சுக்குவீங்க என்று தேவி முதன் முறையாக அவனை எதிர்த்து கேள்வி கேட்க, உன் தங்கச்சி என்ன பணம் நகை இதெல்லாம் பார்க்காதவளா, அனுபவிக்காதவளா? இல்லை அதெல்லாம் வாங்கி கொடுத்தா தான் அவள் சந்தோஷமாக இருப்பாளா? சந்தோஷங்கிறது வெளியில் இல்லை, நமக்குள்ளே இருக்கு என்றான் வீரா. அதையே தான் நானும் சொல்கிறேன். என்னோட சந்தோஷம் நீங்கள் போடுற நகை கொடுக்குற காசில் சீரில் இல்லை, என்னை கட்டிக்கிட்டு போகிறவன் மனசில் தான் இருக்குது. அதனால் இவ்வளவு சீர் கேட்குற சம்பந்தம் வேண்டாம் என்றாள். இதோ பாரு தேவி, உன் அம்மா உன் அப்பாவோட அழகுக்கு ஆசைப்பட்டு நல்ல வசதியான மாப்பிள்ளையெல்லாம் வேண்டாம்னு இப்படித்தான் வசனம் பேசி உங்கள் அப்பனை கட்டிக்கினான். என்ன ஆச்சு? போன அன்னைக்கு போயிட்டு புதன்கிழமை திரும்பி வந்துட்டா. அவள் குடும்பத்தை இத்தனை வருஷமாக நாங்கள் சுமக்கிறோம். உன் சித்தி நாங்கள் சொன்ன மாப்பிள்ளையை கட்டிக்கிட்டு எங்களை தொந்தரவு பண்ணாமல் இருக்கா. அவளுக்கு கல்யாணத்தப்ப செஞ்சது தான் செலவு. ஆனால் உன் அம்மாவுக்கு கடைசி காலம் வர நாங்கள் தான் செலவு பண்ணணும். உன் சித்திக்கு செய்த செலவை விட 100 மடங்கு உங்கள் அம்மாவுக்கு செஞ்சிட்டோம். அதனால தான் சொல்கிறேன், கல்யாணம் பண்ணும்போதே சொல்கிறேன், நல்ல இடமாக பார்த்து செய்யணும். நீ பேசாமல் இரு, மாமா எல்லாம் செய்வான் என்றார் அன்பு. அடுத்த 4 நாட்களில் மாப்பிள்ளை வீட்டார் நிச்சயம் செய்ய வருவதாக சொல்லிவிட்டார்கள். பக்கத்து ஊர்தான் மாப்பிள்ளை. பொண்ணுக்கு மாப்பிள்ளையை தெரியும், மாப்பிள்ளைக்கும் பொண்ணை தெரியும். அப்புறம் என்ன, நேரடியாக பேசி முடித்து விடலாம் என்று நினைத்தார்கள். முடிவும் செய்தார்கள். தமிழ் ஸ்ரீக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை சொன்னார். தேவிக்கு கல்யாணம் என்றதும் ஸ்ரீக்கு சந்தோஷம்தான். ஆனால் வீரா அவளுக்கு இப்படி சீர் செய்வது பிடிக்கலை. உன் தம்பி எனக்கு செய்யாமல் எல்லாத்தையும் தேவிக்கு செய்கிறாரு, நானும் நீங்கள் தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அடம் பிடிச்சு இருக்கலாம். அப்படி செஞ்சிருந்தா இப்போ இவளுக்கு இப்படி சீர் செய்வாங்களா? செய்ய முடியுமா? நான் தான் ஒன்றும் வேணாம் அப்படின்னு வந்துட்டேன். என் மாமியார் சொல்கிற மாதிரி வெறுஞ்சிருக்கியா வந்துட்டேன் என்றாள் ஸ்ரீ. தமிழுக்கு கோபம் வந்துவிட்டது. என்னடி பேசுகிற நீ? நீ ஒன்றும் சும்மா போகலை. 30 பவுன் நகையும் வைர நெக்லஸும் போட்டுக்கிட்டு தான் போனாய். தேவிக்கு கூடத்தான் இல்லைன்னு சொல்லலை.
தேவிக்கு கூடத்தான் இல்லைன்னு சொல்லலை, அதுக்காக இப்படி பேசுவியா? கூட பிறந்தவளா நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கணும், அதை விட்டுட்டு இப்படி பேசுகிற என்று திட்டிவிட்டு நிச்சயத்துக்கு வந்துருங்க என்றவர் விதார்த்தை கூப்பிட்டு திருமண நிச்சயத்தை பற்றி சொன்னார். அதை கேட்டவன் பொறுப்பான மாப்பிள்ளையாக மாப்பிள்ளை படிப்பு, வேலை, குடும்பம், ஊர் என்று அத்தனையும் விசாரித்தான். தமிழும் சொன்னார். சரி வர்றோம் என்று சொல்லிவிட்டான். இப்பத்தான் ஊரை கூட்டி விருந்து வைத்ததால் வேறு யாருக்கும் சொல்லவில்லை. தமிழின் கொழுந்தன், மச்சான், நாத்தனார் மற்றும் நெருங்கிய 4 வீடு உறவு பங்காளி வீடுகளுக்கு மட்டும் சொன்னார்கள். சமையல் நானே செய்கிறேன் ஆமா என்றாள் தமிழ். அதெல்லாம் வேண்டாம், நீ சம்மந்தியா லட்சணமாக உன் புருஷனோட வந்தவங்களை வாங்கன்னு கேளு, நான் சமையலுக்கு ஆள் வைக்கிறேன் என்று சொல்லி ஆள் வைத்து விட்டான் வீரா. மைதிலிக்கு கவலை எல்லாம் ஃபங்க்ஷன் வச்சா நகை புடவை வேணுமே, மாமாவுக்கு அந்த நினைவே இல்லை. ஆனால் அம்மா வரும்போது எப்படி இப்படி இருக்க முடியும் என்றவள் தேவியிடம் இதுக்கு ஒரு ஐடியா சொல்லு, அம்மா வாயை திறக்கக்கூடாது என்றாள். தேவிக்குத்தான் சங்கடமாக இருந்தது. சாரி மைதிலி, மாமா உனக்குத்தான் எல்லாம் வாங்கி கொடுக்கணும், ஆனால் இப்போ அவரால் முடியலை என்று வருத்தப்பட, ஏய் தேவிகா, மாமா சொன்ன மாதிரி சந்தோஷங்கிறது நகை புடவையில் இல்லை, ஆனால் ஊர் உலகத்துக்காக நாம் அதை செய்ய வேண்டியதாக இருக்குது. எனக்கு அதெல்லாம் வேணும்னு தோணலை. ஆனால் எனக்கு பிறந்த நாள் என்றால் கூட அம்மா பார்த்து பார்த்து ஒரு மாதம் முன்பே வைர நகை ட்ரெஸ் எல்லாம் வாங்குவாங்க. அப்போ எனக்கு அதெல்லாம் பெருசாக தோணலை. ஆனால் இப்போ நம்ம சொந்தக்காரங்க முன்னாடி இப்படி வெறுமையாக நிற்கிறத பார்த்தா அம்மா மனசு வேதனைப்பட்டால் பரவாயில்லை, நல்லா அனுபவிங்க, எனக்கு உடனே கல்யாணம் பண்ணினது நீங்கள் தானே அப்படின்னு விட்டுருவேன். ஆனால் அம்மா மாமா கூட தான் சண்டை போடுவாங்க, என்னால் தான் ரெண்டு பேருக்கும் மன வருத்தம், அதுதான் எனக்கு கவலையாக இருக்குது என்றாள். என்கிட்ட சொல்லிட்டேல விடு, நான் பார்த்துக்கிறேன் என்றவள் வீராவிடம், மாமா சேலை அப்புறம் கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்கணும், திருச்சி போகணும், நானும் மைதிலியும் போகவா, காசு கொடுங்க என்றாள். வீராவுக்கு ஆச்சரியம். தேவி எப்பவும் இப்படியெல்லாம் காசு வேணும் என்று நேரடியாக கேட்கவே மாட்டாள். அவளுக்கு தேவையானதை ஆயா அம்மா கிட்ட சொல்லித்தான் வாங்குவா. இப்ப இப்படி கேட்டதும் அவன் பார்வை மைதிலியைத்தான் தேடியது. அவள் பின்கட்டில் நின்றபடி எட்டி எட்டி இங்கே பார்த்தாள். ஓ, அவளுக்கு தேவையானதை வாங்கத்தான் இவ கேட்குறாளா? ஏன் அவ என்கிட்ட வாயை திறந்து கேட்க மாட்டாளாமா? திமிர். அப்பாவும் அண்ணனும் பெரும் கோடீஸ்வரர்கள். அவள் இவனிடம் போய் கேட்கலாமா என்ற ஈகோவா என்று கோபம் வந்தது. ஆனாலும் செய்ய வேண்டிய கடமை இருக்கே. எனவே ரெண்டு பேரும் கிளம்புங்க, உங்க கூட துணைக்கு அப்பா வருவார் என்றவன் தேவியிடம் 10,000 கொடுத்தவன், ஏய் மைதிலி இங்கே வா என்றவன் அவள் வந்ததும் அவளிடம் 10,000 கொடுத்து உனக்கு தேவையானதை வாங்கிக்க என்றான். ஆனால் அவள் காசை வாங்கலை. எனக்கு வேண்டாம் என்றாள். தேவி புரியாமல் மைதிலியை பார்க்க, எனக்கு காசு சும்மா தர வேண்டாம், எனக்கு உங்கள் கடையில் வேலை போட்டு கொடுங்க, அந்த சம்பளத்தில் அட்வான்ஸாக வேணும்னா இதை வாங்கிக்கிறேன் என்றாள். அவனுக்கு கோபம் வந்தது. என்னடி ரொம்ப பேசுகிற, உனக்கு நான் எதுவும் வாங்கி தரலைன்னு சொல்லி காட்டுறியா? இல்லை உன் அப்பா அண்ணன் மாதிரி லட்சக்கணக்கில் உனக்கு நான் கொடுக்க முடியாதுன்னு நினைக்கிறியா என்று அவன் கோபமாக கேட்க, பெத்தவங்களே வேண்டாம்னு தானே வந்துட்டேன், அப்புறம் அவங்க காசு எனக்கு எதுக்கு என்றதும் ஏனோ அவனுக்கு கொஞ்சம் ஆறுதல். இப்போ என்னடி பண்ணணும் உனக்கு? எனக்கு வேலை தாங்க என்றாள். அவள் இதை ஏற்கனவே 2-3 முறை அவனிடம் கேட்டாள். அவன்தான் ஒத்துக்கலை. ஏற்கனவே உன் அம்மா உனக்கு நான் எதுவும் வாங்கி தரலைன்னு கோபமாக இருக்காங்க, இதில் நான் உன்னை வேலைக்கு அனுப்பினா சொல்லவே வேண்டாம், சண்டைக்கே வந்துடும் அக்கா என்று சொல்லிவிட்டான். அவள் இப்ப அவள் தேவைக்கு கூட காசு வாங்க மாட்டேன் என்று என்னிடம் பிடிவாதம் பிடித்து வேலை கேட்கிறாள். வேலை இல்லை என்றால் உடனே எனக்கு பணம் வேணாம்னு சொல்லிடுவா. இருடி, உன்னை கவனிக்கிற நேரம் வரும், அப்போ வச்சுக்கிறேன், இப்போ நீ ஆடு என்று நினைத்தவன், சரி நீ வேலைக்கு வா, இப்போ இதை பிடி என்றான். அவள் முகமெங்கும் புன்னகையுடன் பணத்தை வாங்கி கொண்டு thanks மாமா என்றாள். எனக்கு எதுக்கு thanks, உன் சம்பளத்தில் எடுத்துக்கிருவேன் என்றான். ம் சரி என்றாள். இதை மொத்த குடும்பமும் பார்த்து கொண்டுதான் இருந்தார்கள். என்ன தாயி இது, ஏற்கனவே உனக்கு சேர வேண்டிய நகையை கூட வேண்டாம்னு சொல்லி கலட்டி கொடுத்துட்டு வர சொல்லிட்டான் இவன். இப்போ கடையில் வேலைக்கு போறியா? அது உன் கடை, நீ தான் முதலாளி, வேணும்னா போய் கடையில் உட்கார்ந்து அதிகாரம் பண்ணு என்றார் அன்பு. இல்லையா, வியாபாரம் நடக்கிற இடத்துல அதிகாரம் செய்யக்கூடாது, அரவணைத்துத்தான் போகணும் என்றாள் மைதிலி. கைதட்டிய பெரியவர், உன் குடும்பத்து ரத்தம் உனக்கு வியாபாரத்தை கற்றுக் கொடுத்துருக்கு, தாராளமாக நீ வேலைக்கு போ என்றார் பெரியவர். செந்தாமரை நொடித்து கொண்டு, பொற்செல்வி ரொம்ப கெட்டிக்காரி, ஆமாம் 10 பைசா செலவில்லாமல் மகளுக்கு கல்யாணம் பண்ணி வெறுங்கையை அனுப்பிட்டா. அந்த சாமர்த்தியம் நம்மக்கிட்ட இல்லை. நம்ம தான் பொம்பளை புள்ள கல்யாணத்துக்கு லட்ச லட்சமாக கடன் வாங்கி செலவு பண்ணுறோம். வீசின கையும் வெறுங்கையுமா வந்தவளுக்கு வந்த வாழ்வை பாரு என்று சொல்ல, அதுக்கு என்ன பண்ணுறது மருமகளே, இந்த வீட்டு ராசியே மருமகளாக வந்த எல்லாரும் வெறுங்கையாத்தான் வந்தீங்க என்ன பண்ணுறது என்று மருமகளுக்கு ஒரு கொட்டு வைத்தார் பெரியவர். எங்கள் வீட்டில் எதுவும் இல்லை, அதனால் கொண்டு வரலை. இவளுக்கு என்ன குறை? அவள் வீட்டில் சீர் செய்ய இப்போவும் ரெடி. உன் மகன்தான் எனக்கு எதுவுமே வேண்டாம், என் பொண்டாட்டி மட்டும் போதுங்கிறான். இந்த விஷயத்தில் அப்பனை மாதிரியே இருக்கான் என்றார் பெரியவர். செந்தாமரை ஒன்றும் சொல்ல முடியாமல் முறைத்து கொண்டு போய்விட்டார். அன்றே காரில் ஐயா கூட மைதிலி தேவி இருவரும் திருச்சிக்கு சென்று இருவருக்கும் தேவையான அழகான அதே சமயம் சிம்பிளான பட்டுப்புடவை எடுத்து அங்கேயே பிளவுஸ் 2 மணி நேரத்தில் தைத்து கொடுக்கும் கடையில் கொடுத்துவிட்டு அவர்களுக்கு தேவையானதை வாங்கினார்கள். பிறகு ஐயா கூட ஹோட்டலில் சாப்பிட்டுவிட்டு வீடு திரும்பினார்கள். இந்த முறை தேவியின் நிச்சயத்திற்கு அன்பு பொற்செல்விக்கு சொல்ல வேண்டும். நீ சொல்லிடு தமிழு என்றார். தமிழுக்கு இன்னும் பொற்செல்வி மேல் கோபம் இருக்கு, ஆனால் அதை காட்ட முடியாதே. இன்னைக்கு வீரா அவள் மருமகன். அவனை அண்டி வாழும்போது அவள் விருப்பு வெறுப்புக்கு இங்கே இடமில்லையே. எனவே அவளே ஃபோன் பண்ணி பொற்செல்வி கிட்ட நிச்சயத்துக்கு வர சொல்லி சொன்னாள். அன்பு வீரா இருவரும் தனித்தனியாக அவளை கூப்பிட்டார்கள். வீரா அன்று கோபமாக பேசினாலும் 4 நாள் கழித்து பொற்செல்வியை போனில் அழைத்து பேசி சமாதானப்படுத்தினான். அன்பு செல்வி முதல் நாள் இரவே வந்துவிட வீடு களை கட்டியது. எப்போதும் மைதிலிக்கு கவியரசுவை ரொம்ப பிடிக்கும். தம்பி என்று ரொம்ப பாசமாக நினைப்பாள். இப்போதும் அவன் வந்ததும் அவளுக்கு ரெக்கை முளைத்த மாதிரி ஒரு சந்தோஷம். அவன் அவளை கூட்டிக் கொண்டு தோட்டத்திற்கு கிளம்பினான். கூடவே கவியும் தேவியும் கிளம்பினார்கள். பொழுது போன நேரம் அங்கே எதுக்கு என்று செந்தாமரை திட்ட கவியரசு இவர்களை விட்டுட்டு அவன் மட்டும் சென்று விட்டான். மைதிலிக்கு செந்தாமரை மேல் அவ்வளவு கோபம். முறைத்து கொண்டு வாய்க்குள் திட்டினாள். என்னடி மாமியார வாய்க்குள்ள வறுக்கிற போல என்று கவி கேட்க, அதை மட்டும் தானே இப்போ செய்ய முடியும் என்றாள் மைதிலி கடுப்பாக.